அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2025. இந்த ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது ராசியான மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா நம்ம பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல குரு சுக்கிரன் இணைவு. குரு சுக்கிரன் வந்து ஜென்மத்துல இருக்கிறது ஓரளவுக்கு பாசிட்டிவான நல்ல பலன்களை கொடுத்துரும். ஆனா வந்து குருவும் சுக்கிரனும் இணையக்கூடாது. அசுர குரு தேவகுரு ரெண்டு இணையும் போது கிரக யுத்தத்தை ஏற்படுத்தும். ரெண்டும் போட்டி போட ஆரம்பிச்சிடும். இது ஆவரேஜா ஒரு நல்ல ஒரு ஸ்கோரை நமக்கு கொடுக்கும். அதை நான் உங்களுக்கு அடுத்தது டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்து நம்ம பாக்குறது சூரியன் புதன் இணைவு நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு ரொம்ப நல்ல அமைப்பு தான். புதனாதித்ய யோகம் ஏற்படுது. மாதத்தோட ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து நம்ம பாக்குறது மூன்றாம் இடத்துல கேது. முயற்சி ஸ்தானத்துல கேது இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த கிரகத்துடைய பாதிப்பும் இல்லாம தனித்த கேதுவா இருக்காரு. அது ரொம்ப நல்ல அமைப்பு. முயற்சி கேது முயற்சிகள்ல அபாரமான வெற்றிகளை கொடுத்துரும். அடுத்து நம்ம பாக்குறது ஃபோர்த் ஹவுஸ்ல செவ்வாய். இந்த நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது வந்து ஒரு வகையில நல்லது, ஒரு வகையில குற்றம். 11ஆம் அதிபதி 4க்கு வருது, பொருளாதார அபிவிருத்தியை கொடுக்கும். ஆனா 6ஆம் அதிபதி 4க்கு வருது, வரக்கூடிய பொருளாதாரத்துல செலவுகளை மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதை நான் உங்களுக்கு அடுத்தது எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபோர்த் ஹவுஸ் செவ்வாய் ஒரு வகையில நல்ல பலன்களை கொடுக்கும். அதை பாசிட்டிவா நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம பாக்குறது ஒன்பதாம் இடத்துல ராகு, குரு பார்வை வாங்கிய ராகு. அது மேஜரா ட்ரபிள் இல்ல. அதுலயே வந்து பார்த்தோம்னா மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு ராகு வந்து யோக பலன்களை கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டவர். யோக காரகனான ராகு மிதுன லக்னத்துக்கு மட்டும் மிதுன ராசிக்கு மட்டும் யோக பலன்களை கொடுக்க கடமைப்பட்டவர். அதன் வகையில ராகு ஒன்பதுல இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு தான். ஒரு சில குறைகளை கொடுக்கும். ஆனா அந்த காரகத்துவம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்கும். ஆனா அது பெருசா பாதிப்புக்கு உள்ளாகாது. அதுதான் நம்ம மெயினா இங்க பார்க்கணும். அடுத்து சனி வந்து இந்த மாதத்துல ஜீவனஸ்தானத்துல வக்ரமா இருப்பாரு. அது ஒரு வகையில நமக்கு ரொம்ப நல்லது. அஷ்டமாதிபதி ஜீவனஸ்தானத்துல வக்ரமாகிறது பிரம்மாண்டமா இருந்த கஷ்டங்களை குறைச்சு விட்டுரும். அது நான் பெரிய பாசிட்டிவா பாக்குறேன். பாகியாதிபதி ஜீவனத்துல வக்ரமாகிறது பாகியஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். அது கொஞ்சம் மைனஸா இருக்கும். ஆனா வந்து வக்ரமாகிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லதுதான். அடுத்து இந்த மாதத்துல டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மாதத்தோட ஸ்டார்டிங்ல அதாவது 11ஆம் தேதி வக்ரத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 16ஆம் தேதி சூரியன் வந்து நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சியாகி கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆவாரு. கேதுவுக்கும் சூரியனுக்கும் சுத்தமா ஆகாது. ரெண்டு பகை கிரகம். ரெண்டு கிரகமும் இணையும் போது ரொம்ப அந்த கிரக யுத்தத்துக்கு உள்ளாகும். ஆனா சூரியன் ஆட்சியா இருக்கிற பட்சத்துல சூரியனே வெற்றி அடைவார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பார்த்தோம்னா கரெக்டா சுக்கிரன் 20ஆம் தேதி நம்மளுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட கன்ஜெக்ஷன் ஆவாரு. அதனை தொடர்ந்து பார்க்கும்போது மாதத்தோட கடைசியில கரெக்டா 30ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியன் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆகும். இது ஆராய்ச்சி துறை சம்பந்தப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு. இதோட கண்டினியூஷன் அடுத்த மாதத்துல நல்ல ஒரு பிரம்மாண்டமான நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜென்மத்துல குரு சுக்கிரன் இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ரெண்டு போட்டி போட ஆரம்பிச்சிடும். பஞ்சமாதிபதி ஜென்மத்துல இருக்கிறது வந்து பார்த்தோன்னா நிறைய சுப நிகழ்வு குடும்பத்துல மாத்தி மாத்தி நடக்கும். நிறைய சுப விஷயம் நடக்கும். நிறைய சுப நிகழ்வுகளை கலந்துக்கிறதுக்கான சூழ்நிலைகள் கிடைக்கும். சொந்தக்காரங்களை அதிகமா சந்திப்போம். ஸோ அதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாள் பார்க்க முடியாத சொந்தக்காரங்களாம் அந்த மாதத்துல பார்க்கலாம். ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். குரு வந்து பார்த்தோன்னா ஜென்ம குருவா இருக்கிறதுனால மென்டலி ஒரு மாதிரி ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கும். அதுலயும் இப்ப சுக்கிரன் போய் ஏடாக இருக்கிறதுனால பொருளாதாரம் சம்பந்தமான சிந்தனை அதிகமா வரும். பொருளாதாரம், அந்த விரயம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல கொஞ்சம் அதிகமான மைண்ட் செட் இருக்கும். நிறைய சம்பாதிக்கணும், நிறைய செலவு பண்ணணும், நிறைய கமிட்மெண்ட் இருக்கு, அதெல்லாம் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். அதை வந்து சுக்கிரன் குரு இணைவு நமக்கு கொடுத்துரும். நிறைய யோசனைகளை கொடுக்கும். பொருளாதாரம் சார்ந்த நிறைய யோசனைகளை கொடுக்கும். அது ஜென்மகுரு டிஃபால்ட்டா கொடுத்துரும். அதே மாதிரி பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட யோசனையை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த யோசனைகளை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த எண்ணங்கள் இப்ப அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி மெயினா நம்ம பாக்குறது பூர்வீக சொத்து, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரியான யோசனைகளை மாத்தி மாத்தி கொடுக்கும். இந்த மைண்ட் செட்டை வந்து மாத்திக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து இந்த குரு சுக்கிரன். ஒரு நேரம் பாசிட்டிவா திங்க் பண்ணும், ஒரு நேரம் கொஞ்சம் நெகட்டிவா திங்க் பண்ணும். மைண்ட் ஒரு நேரம் அப்படியே பூஸ்டப் ஆகும், ஒரு நேரம் அப்படியே லோ ஆகும். ஸோ இதை வந்து மாத்தி மாத்தி கொடுக்கறது இந்த குரு சுக்கிரன் நினைவு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மைண்டை முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவா வச்சுக்கிறது ட்ரை பண்ணுங்க. லோ ஆகிட்டு உங்களோட டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. மைண்ட் எப்போதும் பூஸ்டப் பண்ணி வச்சுக்கோங்க, ப்ரிப்பேர்டா வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு யோகமான பலன்களை கொடுக்கும். குரு ஜென்மத்துல இருக்கும்போது தொழில், உத்தியோகம், திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இது சார்ந்த விஷயங்கள்ல யோசனைகளை அதிகமாக கொடுத்துரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மைண்டை கொஞ்சம் பாசிட்டிவா வச்சுக்கிறது ட்ரை பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கும். அடுத்து சூரியன் புதன் இணைவு. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் புதனாதித்ய யோகம் ஸ்டார்டிங்லேயே மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதத்தோட என்ட்ரன்ஸே வந்து பார்த்தோன்னா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு யோகமான பலன்களை கொடுத்துரும். படிப்புல நல்ல ஒரு வளர்ச்சி, வெளியூர் வெளி மாநிலத்துல போய் படிக்கிறதுக்கான யோகம். இப்ப மாணவ மாணவிகள் படிப்புக்காக சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போவாங்க. ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் அந்த மாதத்துல கிடைக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் தொய்வு நிலை, குழப்பமான சூழ்நிலை எல்லாம் அந்த மாதத்துல சரியாயிடும். ஒரு தெளிவு கிடைக்கும். படிப்பு சம்பந்தமான விஷயங்கள தெளிவு கிடைக்கும். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. நிறைய பெரிய இடத்து பழக்க வழக்கங்கள் ஏற்படும் மாணவ மாணவிகளுக்கு. அதெல்லாம் வந்து இந்த மாதத்துல நம்ம ஒரு பெரிய பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கலாம். அட் சேம் டைம் பார்த்தோம்னா நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய செலவுகள் இருக்கும். நிறைய சுபவிரய செலவுகளை மகிழ்ச்சியா செய்வீங்க. புதிய நண்பர்களால நல்ல ஒரு ஆதாயம் வரவு, புதிய நண்பர்களுடைய ஒத்துழைப்பு அதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். அதெல்லாம் அந்த மாதத்துல ஒரு பெரிய பாசிட்டிவா நான் பாக்குறேன். அடுத்து முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற கேது புதிய முயற்சிகள்ல வெற்றியை கொடுத்துரும். இந்த நேரத்துல நீங்க ஒரு விஷயத்துல இறங்குறீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றின்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை நீங்க ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றி ஆயிடும்னு அர்த்தம். அதனால மனசுல இருக்கிறத தாராளமா தைரியமா இறங்கி செயல்படுத்துங்க. உங்க மனசுல ஒரு எண்ணம் இருக்கும், அதை கண்மூடித்தனமா இறங்கி நீங்க பயன்படுத்துங்க. அதை வந்து செயல்முறைக்கு கொண்டு வாங்க. அது உங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல பெயரையும் நல்ல ஒரு வெற்றியும் பெற்றுக் கொடுக்கும். எனவே முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற கேது எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல அபாரமான வெற்றியை கொடுத்துரும். இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில இருந்த கவலை வருத்தங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கொடுக்கும். இளைய சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், புதிய நம்பிக்கையை கொடுக்கும். இது வந்து டிஃபால்ட்டா கேது பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நமக்கு ஏற்படும். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கேது கொடுத்துரும். அடுத்த ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கிற செவ்வாயை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நமக்கு 6, 11க்குரிய ஒரு கிரகம். இவர் நான்காம் இடத்துல இருக்கும்போது தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமா ஆர்குமெண்ட் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரோட அதிகமான கருத்து போராட்டம், தாயாரோட தேவையில்லாத மன வருத்தங்கள், அப்படின்னா தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் ஒரு சில ட்ரிபிள், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே தாயார் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஃபோர்த் ஹவுஸ்ல செவ்வாய் இருக்கும்போது அதிகமா உணர்ச்சி வசப்படுவோம், கோபமான மனநிலை அதிகமா வரும். இது அப்படியே தாயார் மேல அதிகமா கொட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அட் சேம் டைம் பார்த்தோம்னா லாபஸ்தானாதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால என்னதான் தாயார் கூட நமக்கு அதிகமா ஆர்குமெண்ட் வந்தாலும், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய வருத்தங்கள் வந்தாலும் தாயாருடைய முழுமையான சப்போர்ட்டும் கிடைக்கும். தாயாரால நமக்கு ஒரு ஆதாயம், தாயாருடைய முழுமையான உதவி, அதெல்லாம் அந்த மாதத்துல நமக்கு பூர்ணமா கிடைக்கும். அடுத்து நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது நிலபுலங்கள் வாங்குறதுக்கான யோகம் ஏற்படும். ஒரு சிலர் இந்த நேரத்துல அந்த நிலம் வாங்குறது, நிலத்துல இன்வெஸ்ட் பண்றது, அது சம்பந்தமான யோசனைக்குள்ள போவாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டி வாகனங்கள்ல அடிக்கடி செலவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனங்களை மாற்றம் செய்யலாமா அப்படிங்கிற யோசனை வரும். அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா லோன் போட்டு படிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். படிப்புக்காக ஏதாச்சும் கடன் வாங்குறது, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதுக்காச்சும் இன்வெஸ்ட் பண்றதுக்காக ஏதாச்சும் கடன் வாங்குறது, ஸோ இப்படி கல்விக்காக ஏதாச்சும் கடன் வாங்கி மாற்றம் செய்யறதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்தும். அதே சமயத்துல செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஆதாயம் கிடைக்கும். லாபஸ்தானாதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நீ என்ன முயற்சி எடுத்தாலும் அதுல ஒரு லாபம் கிடைக்கும், அதுல ஒரு ஆதாயம் இருக்கும். நிறைய அலைச்சல் இருக்கும், ஆனா அந்த அலைச்சலுக்கான ஒரு ஆதாயம், ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அது இந்த மாதத்துல நான் பார்க்குற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து ராகு பாகியத்துல பாகிய ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால பிரச்சனைகள் எல்லாம் நியூட்ரலா இருக்கணும்னு அர்த்தம். இருப்பினும் இந்த மாதத்துல ஒன்பதாம் அதிபதி வக்ரமா இருக்கிறதுனால தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதை மட்டும் இந்த மாதத்துல கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. இருப்பினும் எதுவும் கையை மீறி போகாது, பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுக்கு போகாது. ஆனா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் வருத்தங்கள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. எனவே அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அடுத்தது நம்ம பாக்குறது சனி வந்து ஜீவனத்துல வக்ரம். இது வந்து தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு நிலை, தொழில் உத்தியோகத்துல இருந்த சுமையான அமைப்பு அதெல்லாம் குறைச்சு விட்டுரும். இப்ப ஃப்ரீ மைண்டடா உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தொடருவீங்க. உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வரும், அதை சேஞ்சும் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப இருக்கிறத விட கொஞ்சம் ஹையர் பொசிஷனுக்கு போறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதெல்லாம் கப்புன்னு கற்பூர மாதிரி பிடிச்சுக்கணும். அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அவ்வளோவா ஃபேவரா இல்லை. இருப்பினும் இப்போ நீங்க புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா சின்ன லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்க அதை ஸ்டார்ட் அப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய பேருக்கு வந்து இப்ப கடன் வாங்குற சிந்தனை வரும். கடன் வாங்கி ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணுவோமா, கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணுவோமா அப்படிங்கிற யோசனை எல்லாம் வரும். அது மேக்சிமம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்குறது தப்பு கிடையாது. அந்த கடன் உங்களுடைய கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. அந்த கடன் வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு கம்ஃபர்டான ஜோனை கிரியேட் பண்ணி கொடுக்கணும். அது உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா கிரியேட் ஆயிடக்கூடாது. அதை மட்டும் நீங்க டீப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதில் வாங்கக்கூடிய கடன் ஸ்மால் லெவல்ல இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்மால் லெவல்ல இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப சேஃப். மேக்ஸிமம் உங்க கையில என்ன இருக்கோ அதை நீங்க இன்வெஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய முயற்சியை தொடங்குங்க. அது உங்களுக்கு அபாரமான வளர்ச்சியை கொடுக்கும். ஹை லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதுலையும் மாட்டிக்க வேண்டாம். அது என்னுடைய தனிப்பட்ட அட்வைஸ். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது நல்லது. மற்றபடி தொழில் உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மேஜரா இருந்த தொய்வு நிலையில இப்ப சரியாயிடும். ஆல்ரெடி தொழில் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அபாரமான வளர்ச்சி, நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்லை. அதே மாதிரி நீங்க நீண்ட நாளா எதிர்பார்த்த விஷயம், எதிர்பார்த்த மாற்றம், அது இந்த மாதத்துல நீங்க அறுவடை செய்யலாம். சோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து நமக்கு ஜென்மத்துக்கு என்டர் ஆயிட்டாரு. அதனால குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசா நெகட்டிவா இல்ல. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு அற்புதமான ஒரு செய்திகளை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்றீங்கன்னா நல்ல செய்தி இந்த மாதத்துல தாராளமா கிடைக்கும். அதை நீங்க இந்த முதல் 20 நாளுக்குள்ள நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துல ஒரு சில செலவுகளோட சுப செய்தி கிடைக்கும். மருத்துவருடைய ஆலோசனைப்படி செயல்படும் போது ஒரு சில செலவுகளுக்கு பிறகு சுப செய்தி அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனா இந்த மாதத்துல மேக்சிமம் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்கு. ஏன்னா குரு பார்வை 5ஆம் இடத்துல, 5ஆம் அதிபதி ஜென்மத்துல குருவோட இணைந்த நிலையில இருக்கிற அமைப்பு. ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனுமே வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு தான். அதாவது குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப செய்திகளை தாராளமா எதிர்பார்க்கலாம். அடுத்து பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை அந்த மாதத்துல தாராளமா செயல்படுத்தலாம். பிள்ளைகளுக்கான சுப விசேஷம், அது சார்ந்த வகையில சுப விரய செலவு, அதெல்லாம் அந்த மாதத்துல ரொம்ப அற்புதமான முறையில் நடைபெறும். அதுவும் நமக்கு ஒரு விதத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை. அதே மாதிரி பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த நீண்ட நாள் கவலை, வருத்தம், பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில இருந்த வருத்தம், கவலை, அதெல்லாம் அந்த மாதத்துல டோட்டலா சரியாயிடும். பிள்ளைகள் இப்போ உங்களுடைய சொல் பேச்சை கேட்பாங்க. பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் செய்யறதுக்கான ஒரு ஏதுவான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதத்துல சிறப்பான முறையில இருக்கு. ஆகவே பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப மாற்றம் பண்ணா அதை தாராளமா இந்த மாதத்துல செய்யலாம். அடுத்து நம்ம பார்க்கறது பூர்வீக சொத்து, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை, குழப்பம் அதெல்லாம் அந்த மாதிரி டோட்டலா சரியாக ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம பார்க்கறது வந்து காதல் உறவு. காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த கலக்கம், குழப்பம், கவலை அதெல்லாம் அந்த மாதிரி டோட்டலா சரியாகும். ஏன்னா குரு பார்வையில 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி குருவோட இணைந்த நிலையில இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு. அதே மாதிரி காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதத்துல சிறப்பான முறையில இருக்கு. எனவே இந்த மாதத்துல உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு ஒரு சுப செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகும். அதுக்கு இந்த மாதம் ஏதுவா இருக்கும்.
அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிர இணைவோட 7ஆம் இடத்துல குரு சுக்கிரனுடைய பார்வை. இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில இருந்த தடை தாமதமெல்லாம் விலகி திருமண முயற்சி சார்ந்த வகையில சுப செய்திகள் இப்ப நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது நான் இந்த மாதத்துல பாக்குற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஆகவே திருமணம் ஆகாதவர்கள் இந்த மாத திருமண முயற்சிகள்ல நல்ல செய்திகளை தாராளமா எதிர்பார்க்கலாம். அடுத்தது திருமணமானவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த கசப்பான நினைவுகள் எல்லாமே இப்ப டோட்டலா விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையால ஒரு விதத்துல ஆதாயம், மகிழ்ச்சி, வாழ்க்கை துணையுடைய முழுமையான சப்போர்ட் நமக்கு கிடைக்கிறது. மேலும் வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கிய ரீதியா பின்தங்கி இருக்காங்கன்னா அதுல இருந்து இப்போ அவங்க மீண்டு வந்துருவாங்க. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த வருத்தம், கவலை எல்லாமே இப்ப நீங்கி வாழ்க்கை துணை இப்போ உங்களுக்கு கம்ஃபர்டபுளா மாறிடுவாங்க. வாழ்க்கை துணையோட இந்த உறவு நிலை இன்னும் பலப்படும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்து உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது 7, 8ஆம் இடம் ரொம்ப சுத்தமா இருக்கு. அஷ்டமாதிபதி 9ஆம் இடத்துல வக்ரம் ஆகுறாரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ரீதியா மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில எந்த ஒரு பிரச்சனையும் மேஜரா இல்லை. 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய அலைச்சல் இருக்கும். உடம்பு எப்போதும் டயர்டா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். அது மட்டும் நான் ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன். அதே மாதிரி கோப எண்ணங்கள் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமா உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மனப்பதட்டம், பிளட் பிரஷர் அது கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிட்டா சிறப்பா இருக்கும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தை தாண்டி மன ஆரோக்கியத்துக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா மைண்ட்ல வந்து யோசனை அதிகமா இருக்கும். தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கமே வராது. அதே மாதிரி சாப்பிடுற சாப்பாடு நேரம் கடந்து சாப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மற்றபடி ஹெல்த் ரீதியா மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லை. உங்களுடைய கேர்லெஸ்ஸால ஒரு சில அந்த நடைமுறை ஷெடியூல்ல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம். அதை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணி டயத்துக்கு சாப்பிடுறது, டயத்துக்கு தூங்குறது, உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை கரெக்டா ப்ராப்பரா நீங்க ஃபாலோ பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் பண்ணும்போது ஹெல்த் ரீதியா ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த மாதத்துல தாராளமாக கிடைக்கும். ஓவராலா இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயம், அதே மாதிரி உங்களுடைய மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல மட்டும் மேஜரா கொஞ்சம் கவனமா இருந்தா சிறப்பு. மற்ற விஷயம்லாம் பெருசா நெகட்டிவா இல்ல. ஸ்டார்டிங்ல ஒரு மாதிரி குழப்பமான தன்மைகள் ஏற்பட்டாலும் இந்த எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். அதுல தைரியமா உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. அதுல நிச்சயமா நல்ல செய்திகள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள், உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும். உங்களுக்கு ஒரு சுப தசை நடந்துட்டு இருக்கு, ஒரு யோகமான தசை நடக்குது அப்படின்னா இந்த கோச்சாரத்தால உங்களுக்கு பெருசா எந்த ஒரு இம்பாக்டையும் ஏற்படாது, எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதை சப்ஜெக்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு அக்யூரசியான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளுக்கும் வர வேண்டாம். உங்களுக்கு நல்ல தசை நடக்குதா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுங்க. நல்ல தசை நடந்துச்சுன்னா கோச்சாரத்தால ஏற்படக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் மேஜரா உங்களை பாதிக்காது. தைரியமா இந்த விஷயத்துலயும் நீங்க இறங்கலாம். அதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். ஸோ இதை தான் நீங்க சப்ஜெக்ட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
தசாபுக்தியை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், நட்சத்திரம் இதுக்கான பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும் போது அதை செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.